வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் நண்பர்களே. நம்முடைய திரைப்பட இலக்கிய சங்கமத்தின் மாதாந்திர கூட்டங்களை அவ்வப்போது நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். தற்பொழுது மீண்டும் தொடர்ந்து மாதா மாதம் முதல் வெள்ளிக்கிழமை என்று நடத்தலாம் என்று முடிவு செஞ்சிருக்கோம். அதன்படி ஆகஸ்ட் மாதம் வந்த படங்களிலிருந்து ஒரு சில படங்களை தேர்ந்தெடுத்து செப்டம்பர் 6ஆம் தேதியிலிருந்து நம்முடைய சங்கமத்தை தொடர்ந்து நடத்தலாம்னு முடிவு செஞ்சிருக்கோம். இந்த நேரத்தில் சினிமாவை பற்றி திரும்பவும் பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு, எதை பற்றி பேசலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் சமீப காலமாக தமிழ் சினிமாவில் அங்கங்கே நிறைய பேர் ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க என்பதை பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த விஷயத்தை பற்றி ரொம்ப காலமாக பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என்ன, என்னுடைய சின்ன வட்டத்தில், என்னுடைய நட்பு வட்டத்தில் தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதனால் நிறைய பேருக்கு போய் சேரலை. இப்போ அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக விரிவாக சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. என்ன காரணம்னா, ஒவ்வொரு வருஷமும் தமிழ் சினிமாவில் எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகுது, அதில் எத்தனை படம் வெற்றி பெறுது, தோல்வி அடையுது அப்படின்னு நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம், என்ன காரணம், யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். இந்த வருஷம், அதாவது 2024 ஜனவரியிலிருந்து ஜூலை மாதம் வரைக்கும் இந்த 7 மாத கால அளவில் தமிழில் 122 படங்கள் வெளிவந்திருக்கு, ரிலீஸ் ஆகிருக்கு. இது கூகுள் தரும் கணக்கு. கூகுளில் எல்லாமே குப்பையாக இருக்கும், நிறைய தவறுகள் இருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னதான் தவறுகள் இருந்தாலும் இந்த மாதிரி எண்ணிக்கையில் ஒன்றோ ரெண்டோ அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்குமே தவிர மொத்தமாக தப்பு சொல்ல முடியாது. அதனால் கூகுள் கணக்கையே நாம் அடிப்படையாக வச்சு பேசுவோம். 122 படங்களில் 9 படங்கள் வெற்றி பெற்றதாக கூகுளே சொல்லுது. இதை பற்றி நமக்கும் தெரியும். நேரடியாக கேட்டு பார்த்தா தெரிகிற விஷயம் என்னென்னா, ஏறக்குறைய 9 படங்கள் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கு. அதுலேயும் 4 படம் தான் உண்மையான வெற்றி, பெரிய வெற்றி. 2 படங்கள் ஆவரேஜான வெற்றி, போட்ட காசை விட கொஞ்சம் அதிகமாக லாபம் கிடைச்சிருக்கு. 3 படங்கள் போட்ட காசு வந்திருக்கு, அதாவது தப்பிச்சிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி 113 படங்களும் ஃப்ளாப்பு தான், தோல்வி தான்.
இதை சொல்லும்போது இதே கூகுள் சொல்கிற இன்னும் சில கணக்குகளையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது தமிழில் மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் இல்லை, மற்ற மொழிகளிலும் ஏறக்குறைய இந்த நிலை தான். அதாவது இதே 7 மாத கால அளவில் மலையாளத்தில் 131 படங்கள் வெளிவந்திருக்கு. அதில் 10 படங்கள் வெற்றி பெற்றதாக கூகுள் சொல்லுது. நேரடியாக நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் சில படங்கள் ஓரளவுக்கு போட்ட காசு கிடைச்சிருக்கு, கொஞ்சம் லாபம் கிடைச்சிருக்கு. அதாவது வெற்றி சதவீதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. தெலுங்குல இதே கால அளவில் 144 படங்கள் வந்திருக்கு, 10 படங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கு. கன்னடத்தில் 127 படங்கள் வெளியாகி இருக்கு, 4 படங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கு. கூகுளாலேயே தேடி பார்த்தா இன்னும் வெற்றி பெற்ற படங்களை கண்டுபிடிக்க முடியல. இதுதான் தென்னகத்து மொழிகளில் வந்த சினிமாக்களுடைய கணக்கு. இதை சொல்லும்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம், இதே கால அளவில் ஹிந்தியில் வந்த படங்களுடைய எண்ணிக்கை. வழக்கமாக ஹிந்தியில் தான் நிறைய படங்கள் வெளியாகும். ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஏரியா, நிறைய இடங்களில் சினிமா வெளியாகும், நிறைய காசு கிடைக்கும். அதனாலேயே நிறைய முதலீட்டில் நிறைய படங்கள் வெளியாகும். இந்த வருஷம் ஜனவரியிலிருந்து ஜூலை வரைக்கும் 7 மாதத்தில் 77 படங்கள் மட்டும்தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுலேயும் 10 படங்கள் வெற்றி பெற்றதாக கூகுளே சொல்லுது. அப்போது இதையெல்லாம் கணக்கில் பார்த்தா ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு யோசிக்க வேண்டிய காலம் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. வந்ததுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஏற்கனவே வந்திருக்கு. இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, நாமளும் பேச வேண்டியிருக்கு. என்ன காரணம்? எல்லா மொழிகளும், ஏறக்குறைய எல்லா மொழிகளிலும், மலையாளத்தில் கொஞ்சம் வெற்றி அதிகம், அவ்வளோதான். மற்றபடி எல்லா மொழிகளிலும் தோல்வி அதிகம், வெற்றி குறைவு. ஆனால் படங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகவே இருக்குது, அதில் எந்த குறையும் வர்றதில்லை. இந்த எண்ணிக்கைகளை பற்றி பார்க்கும்போது ஒவ்வொரு மொழியிலையும் இதனால் என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. தமிழை மட்டுமே சொல்கிறதா இருந்தால் ஏறக்குறைய 700 கோடிக்கு மேலே இந்த 7 மாத காலகட்டத்தில் செலவிட்ட படங்கள் தான், பட்ஜெட்டை பயன்படுத்தின படங்கள் தான் ரிலீஸ் ஆகி தோல்வி அடைஞ்சிருக்கு. அதாவது தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஏறக்குறைய 7 மாதத்தில் 700 கோடி நஷ்டம் வந்திருக்கு. அதுவும் குறிப்பாக சமீப காலமாக ஒவ்வொரு சினிமாவும் பேன் இண்டியா சினிமாவாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க. பான் இண்டியானா ஒரே நேரத்தில் பல மொழிகளில் இந்தியா முழுவதும் வெளியிடுவதற்கான முயற்சி நடந்துகிட்ருக்கு. இதனாலேயே அதிக செலவு செய்கிறாங்க, நிறைய பேர்கிட்ட போய் சேரும்படியான கதைகளை தேடுறாங்க, அதுக்காக செலவு பண்ணுறாங்க. பிரம்மாண்டம்தான் வெற்றி பெறும் அப்படின்னு நம்புகிறாங்க. பிரம்மாண்டம்தான் மக்களை தியேட்டருக்குள்ள ஈர்த்து கொண்டு வரும், இழுத்து கொண்டு வரும் அப்படின்னாலும் நினைக்கிறாங்க. அப்படி நினச்சி தான் நிறைய படங்கள் எடுக்கிறாங்க. ஆனால் அதில் அவங்க தோல்வி அடைகிறாங்க. மலையாளத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக கதைகளை நம்பி, படம் எடுக்கிறாங்க. அதனால் வெற்றியோட சதவீதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. கன்னடத்தில் நல்ல கதைகள், வித்தியாசமான கதைகள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி தான் கன்னட படங்கள். பல காலகட்டத்திலையும் பல நல்ல படங்கள் அங்கே வந்திருக்கு, வெற்றி படங்களும் வந்திருக்கு. KGF, Kantara மாதிரி பெரிய படங்கள் வந்ததுனால இப்போது கன்னட படங்களும் பேன் இண்டியா ஃபிலிமாக தான் வந்துட்டு இருக்காங்க. பேன் இண்டியாவில் வெற்றி பெறாங்க, இந்தியா முழுவதுமாக வெற்றி பெற சூழ்நிலை இருக்குது. அதனாலேயே ஒரு சில நல்ல படங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு, சின்ன படங்களும் நிறைய இருக்குது. இருந்தாலும் அங்கே தற்பொழுதைய காலகட்டத்தில் வெற்றி குறைவாக இருக்குது. தெலுங்குல நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. வழக்கம் போல் கமர்ஷியலான படங்கள் பெரிய ஹிட் ஆகுது. வித்தியாசமாக வந்த ஒரு சில படங்கள் வெற்றி பெறுது. சின்ன நடிகர்கள் நடித்தா கூட வெற்றி பெறுது. ஹிந்தியில் என்ன காரணம்னு தெரியல, எண்ணிக்கை குறைவாக இருக்குது. அதனால் வெற்றியின் சதவீதம் அதிகமாக தெரியுது. இதுதான் பொதுவான கள நிலவரம். இப்படி தோல்விகள் அதிகமாகி வெற்றிகள் குறையும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயம், சின்ன படங்கள் வெற்றி பெறும்போது அது நிறைய பேருக்கு, அது தயாரிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, படைப்பாளிகளாக இருந்தாலும் சரி, நடிகர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பேரை உள்ளே கொண்டு வரும். நிறைய பேருக்கு இது வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை, இது மாதிரி படங்கள் எடுத்தால் நாமளும் வெற்றி பெறலாம் அப்படின்னு நிறைய பேர் திரும்ப திரும்ப படம் எடுக்க வருவாங்க, புதிய முயற்சிகள் செய்வாங்க. பெரிய படங்கள், அதாவது பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய நடிகர்கள் நடித்து, ஸ்டார் அந்தஸ்துள்ள நடிகர்கள் நடித்து, பெரிய டைரக்டர்கள் இயக்கி பெரும் பட்ஜெட் எடுக்கிற படங்கள், அதுலேயும் ஒன்று ரெண்டு தான் வெற்றி பெறுது. ஆனால் அந்த வெற்றி தொடர்ந்து நடிகர்களுக்காகவேயான படங்களை எடுக்க தூண்டுது. தொடர்ந்து அப்படிப்பட்ட படங்கள் தான் ஒவ்வொரு மொழியிலையும் வந்துட்டுருக்கு. என்னதான் சொன்னாலும் நடிகர்களை வைத்து தான் பெரும் பகுதியான சினிமாக்கள் வியாபாரம் நடக்குதும் வெற்றி பெறுவதும் எல்லாமே. இதை சினிமாக்காரங்களை மட்டும் தப்பு சொல்ல முடியாது. சினிமாவை பார்க்க வர்ற ரசிகர்களும் அப்படித்தான். ஏன்னா ஒரு பெரிய படம் வரதா இருந்தால் ஒரு மாதம் முன்னாடி இருந்தே அவங்க அதை பற்றி பேசுவாங்க. அடுத்தது அந்த படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணுவாங்க, பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. குடும்பத்தோட எல்லாம் தனியாக நண்பர்களோட போய் பார்த்துருவாங்க.
வெற்றி தோல்வி நல்லா இருக்குது கெட்டது இருக்குது அப்புறம், ஆனால் பார்க்க செல்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் பெரிய படங்களில் நல்லா இல்லைன்னு சொன்னால் கூட ஏன் நல்லா இல்லை, இருந்தாலும் டிக்கெட் புக் பண்ணிட்டோமே, இருந்தாலும் பார்த்து இருக்கலாமே, என்னதான் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமே, இப்படின்னு ஒவ்வொரு எண்ணத்தில் ஒவ்வொருத்தரும் உள்ளே வர்றாங்க. இதுதான் நடிகர்களை இன்னும் உயிர் போட வச்சிருக்கு, அவர்களை பெரிய தளத்தில் நிறுத்தி வச்சிருக்கு. அவங்கள வச்சு வியாபாரம் நடக்கிறதுக்கான காரணமே அதுதான், அந்த ஸ்டார் வேல்யூ. சின்ன படங்களில் சின்ன டைரக்டர்கள், அதாவது புதுசாக வர்றவங்க, வளர்ந்து வர்ற கலைஞர்கள் நடித்து இயக்குநர்கள் இயக்கின படங்கள், அது வெற்றி வரும்போது தான் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மறுமலர்ச்சி வரும். நிறைய பேர் படம் பார்க்க வருவாங்க, நல்ல படங்களும் வரும். அதுதான் உண்மை. ஆனால் எப்பவுமே பெரிய நடிகர்கள் பின்னாடி, பெரிய இயக்குநர்கள் பின்னாடி பெரும் பட்ஜெட்டு தான் படம் பண்ண ஆசைப்படுறாங்க, அதுக்கு தான் முயற்சி செய்கிறாங்க. எல்லாருமே லாட்டரி அடிக்க தான் பார்க்குறாங்க. அடித்தா பம்பர். சின்ன சின்ன ப்ரைஸ் எல்லாம் யாரும் எதிர்பார்க்கறது இல்லை, பம்பருக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க. ஏதோ ஒரு சிலர் தான் 100 ரூபாய் டிக்கெட்டு வாங்கி 500 ரூபாய் கிடைக்குமா அப்படின்னு தனியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால தான் நல்ல படங்கள் வருது, ஏதோ நல்ல முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி சொல்லும் பொழுது இது தனித்துவமாக ஏன் இப்படி வர காரணம், அதுவும் இந்த காலகட்டத்தில் பேச வேண்டிய சூழ்நிலை வருதுன்னா, கொரோனாவுக்கு அப்புறமா, கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறமா சினிமா தியேட்டருக்கு மக்கள் வர்றது குறைஞ்சி போச்சு. வரலை அப்படின்னு சொல்ல முடியாது, வர்றாங்க. தேர்ந்தெடுத்த படங்களுக்கு, ஒரு சில படங்களுக்கு மட்டும்தான் வர்றாங்க. அது இளைஞர்களாக இருந்தால் கூட, தொடர்ந்து சினிமா பார்க்குற சினிமா வெறியர்களாக இருந்தால் கூட, அவங்களும் இப்போது தேர்ந்தெடுத்து படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்கள், பிடிச்ச இயக்குநர்கள், விளம்பரம் அதெல்லாம் பார்த்து வர்றாங்க. நல்லா இருந்தால் குடும்பத்தோடு வர்றாங்க, குடும்பத்துக்கு சொல்கிறாங்க, மற்றவங்களும் வர்றாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு. நல்லா இல்லையா, ஒரு மாலுக்கு வந்தவங்க, சினிமா பார்க்கணுன்னு வந்தவங்க சினிமா நல்லா இல்லைன்னு கேள்விப்பட்டால் சினிமா பார்க்குறது கிடையாது. வேறு உணவகத்துக்கோ எங்கேயோ போய் அப்படியே திரும்பி போயிடுறாங்க. முதல்லலாம் அப்படி இல்லை. ஒரு படத்துக்கு வந்து 2 படமும் பார்க்குற சூழ்நிலைலாம் இருந்தது. ஏன்னா அன்னைக்கு இது மட்டும்தான் பொழுதுபோக்கு. இப்பொழுது பொழுதுபோக்குக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சினிமாவை நம்பித்தான் இருக்கணும்னு யாருக்கும் கிடையாது. அதனால் நல்ல சினிமா இருந்தால் மட்டும்தான் பொதுமக்களை ஈர்க்க முடியும். அதுதான் இந்த காலகட்டம். கொரோனாவுக்கு அப்புறமா ஓடிடி வளர்ந்துருச்சு. வீட்டிலிருந்தே புது புது சினிமாக்களை பார்க்கலாம், ரிலீஸ் ஆகாத படங்களை பார்க்கலாம், வெப் சீரிஸை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுனால பிடிச்ச நடிகர்கள், பிடிச்ச இயக்குநர்கள், பிடிச்ச கதை, இதெல்லாமே அங்கே வர்றதுனால அதுவும் ஒரு காரணமாக ஆயிடுச்சு. வேணும்னா இங்கேயே பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம், சமீப காலமாக எல்லா படங்களும் ஏறக்குறைய ஒரு மாதத்துக்குள்ளே ஓடிடியில் வந்துடும். அதனால் அடித்து பிடிச்சி தியேட்டரில் போகணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பொதுமக்களுக்கு வந்துருச்சு. நல்லா இருந்தால் அது தியேட்டரில் பார்த்தே ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் தியேட்டருக்கு வர்றாங்க. இல்லையா வெயிட் பண்ணி ஓடிடியில் பார்க்குறாங்க, இல்லையா பார்க்காமலே விட்டுடுறாங்க. எதுக்கு வம்பு, எதுக்கு நாம் செலவு பண்ணணும், தேவையில்லாமல் செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இதை சொல்லிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். ஒரு நல்ல படம், நல்ல படம்னு கூட சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் பிடிச்ச படம், உண்மையான என்டர்டெய்னர், பொழுதுபோக்கு சித்திரமாக இருந்தால், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால், சமீப காலமாக வர்ற படங்களை பற்றி இருக்கு இல்லையா, வயலன்ஸ், வன்முறை, அது இல்லாமல் இருந்தாலே, இந்த வன்முறையை பற்றி இன்னொரு நாள் நம்ம பேச வேண்டியிருக்கு. வன்முறை இல்லாத படங்கள் நல்ல படங்களாக இருந்தால் எல்லாரும் பார்க்க வர்றாங்க. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த வருஷத்தில் மிகப்பெரிய ஹிட்டான மஞ்சுமல் பாய்ஸும் பிரேமலும். ரெண்டுமே மலையாளத்தில் வந்த படம், ரெண்டுமே பெரிய நடிகர்கள் யாரும் இல்லாத படம். மலையாளத்திலேயே வளர்ந்து வரும் கலைஞர்கள், ஓரளவுக்கு தெரிஞ்ச முகங்கள், இப்படி தான் அந்த படம் ரெண்டு படத்துலையுமே இருக்கும். ரெண்டுலேயுமே வன்முறை கிடையாது, யதார்த்தமான கதை. ஆனால் அது கேரளத்தில் மட்டும் இல்லை, தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு எல்லா ஏரியாவிலையுமே ஹிட் ஆகுது. என்ன காரணம்? எல்லா இடத்துலையும் ரசிகர்கள் ஒரு நல்ல படம் கிடைக்காதா, பார்க்கக்கூடாதா, பார்க்க முடியாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற டைமில் தான் இந்த ரெண்டு படங்களும் வந்திருக்கு. ஆந்திரா தெலுங்கானா களத்தில் நடக்கிற ஒரு கதைங்கிறதுனால பிரேமலு அங்கே மிகப்பெரிய வெற்றி அடையுது. தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு கதையாக களம் அமைச்சதுனால மஞ்சுமல் பாய்ஸு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஹிட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பல வீடுகளில் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய பசங்களுடைய நண்பர்களுடைய வீட்டிலலாம் கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப வருஷமாக தியேட்டருக்கு போகாத அப்பா அம்மாக்கள் கூட இந்த படத்தை பார்க்கணுமே அப்படின்னு பசங்கக்கிட்ட சொல்லி தியேட்டருக்கு வந்திருக்காங்க. அப்போது நல்ல படம்னு வெளியிட்டா, அது நல்ல படம்னு மக்களுக்கு தெரிஞ்சா எல்லாருமே வருவாங்க. அதுக்கு இந்த மஞ்சுமல் பாய்ஸும் பிரேமலும் நல்ல உதாரணம். அப்போது இந்த மாதிரி படங்கள் இல்லாமல் நிறைய வன்முறை படங்கள் வருது. நிறைய படங்கள் வந்து ஏன் தோல்வி அடையுது? இதுக்கு என்ன காரணம்? பட்ஜெட் மட்டும்தானா? இல்லை, இந்த படங்களுக்கான கதை தேர்விலிருந்து, நடிகர்கள் தேர்விலிருந்து, படைப்பாளிகள் தேர்விலிருந்து யார் தேர்ந்தெடுக்கிறாங்கிற ஒரு விஷயம்தான் அடிப்படையாக பெரிய பிரச்சனையாக இருக்குது.
பெரிய படத்தில் ஆர்டிஸ்ட் தான் முடிவு செய்வார் எல்லா விஷயத்தையும். எந்த ஹீரோயினை போடணும், எந்த டைரக்டர் போடணும், ஏன் ப்ரொடியூசரே இந்த ப்ரொடியூசருக்கு முதல் படமா இல்லை அடுத்த ப்ரொடியூசருக்கு முதல் படமானு ரெண்டு பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினாலும் கூட ஒருத்தர்கிட்ட தான் அவர் தான் முடிவு பண்ணுவார். காசு கொடுக்குற ப்ரொடியூசர் முடிவு பண்ணுறதா இங்கே சரித்திரமே இல்லை. அடுத்து இதை எப்படி படமாக்குறது, எந்த பட்ஜெட்டில் படமாக்குறது, இதை யார் முடிவு செய்கிறது? முடிவு செஞ்சாலும் அந்த பட்ஜெட்டில் இந்த படம் முடியுதா, முடிவடையுதா, ரிலீஸ் ஆக முடியுதா, இந்த கேள்வியும் வருது. இப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் நிறைய படங்கள் தோல்வியுற்றதாக தெரியுது. ஆனால் இதனாலேயே சினிமாக்கள் எடுக்கிறது குறைவாக இருக்கா? அது இல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரிலீஸ் ஆன படங்களை விட 2 மடங்கு ரிலீஸ் ஆகாத படங்கள் இருக்குது. அதாவது ஆரம்பிக்கிறாங்க, சில பேர் பூஜை போடுறாங்க, சில பேர் ஷூட்டிங்கோடு நிற்கிறாங்க, சில பேர் ஷூட்டிங் முடித்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடித்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ரெடியாக ஆனால் ரிலீஸ் பண்ண முடியாமல் நிற்குது. பல காரணங்கள், அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ரிலீஸ் ஆகாமல் இருக்குது, அதுதான் உண்மை. ரிலீஸ் ஆன படங்களில் இவ்வளோ தான் வெற்றி பெறுது, பாதிக்கு மேலே 80%க்கு மேலே தோல்வி அடையுது. அப்போது இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த காரணத்தை எப்படி கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது? இதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயங்கள் இருக்கலாம். எனக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்குது, நானும் பல வருஷங்களாக சொல்லிகிட்டு இருக்கேன், அதை தனியாக சொல்ல வேண்டியிருக்கு. இருந்தாலும் சுருக்கமாக சொன்னால் ஒரே ஒரு காரணம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா தயாரிப்பாளரின் கலை. நான் அப்படி ஒரு புத்தகமே எழுதியிருக்கேன், திரைப்படம் தயாரிப்பாளர்களின் கலை. அதுதான் என்னுடைய கோணம், என்னுடைய பார்வை. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கலாம். எது தவறு எது சரிங்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல அபிப்பிராயங்கள் வரட்டும், அதை காது கொடுத்து கேட்போம். நல்லா இருக்கா ஏற்றுக்கொள்வோம், நல்லா இல்லையா விட்டுருவோம். மாற்றங்கள் தேவை. ஒரு நல்ல மாற்றம் வராமல், சினிமாவுக்குள்ள ஒரு மாற்றம் வராமல், சினிமா பார்க்குறவங்களுக்கும் ஒரு மாற்றம் வராமல் இந்த நிலை தற்போது மாறாது. ஏன்னா தொடர்ந்து இதே போல தான் நிறைய படங்கள் வெளியாகும், நிறைய படங்கள் தோல்வியடையும். லாட்ரியில் பம்பர் அடித்த மாதிரி 1-2 பேர் மட்டும் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க. அந்த ஜெயிச்ச லாட்ரி அடித்தவங்க பின்னாடி தான் அவங்கள மாதிரியே நாமளும் அடிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தொடர்ந்து சினிமா கலைஞர்கள் பயணித்து கொண்டே இருக்கிறார்கள். இதை பற்றி நாம் தொடர்ந்து விரிவாக பேசலாம்.